எல்லாருக்கும் வணக்கம். கவுசிகா நதி வந்து ஒரு 20 ஆண்டு கால போராட்டமாக அதை வந்து ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிற கவுசிகா நீர்க்கரங்களுக்கு எங்களுடைய முதலாவது வணக்கத்தையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த முயற்சி வந்து நாங்கள் வந்து இப்போ தான் நாங்கள் வந்து அவர்களோட கை ஓர்த்திருக்கிறோம். ஆனால் இந்த 6 கிலோமீட்டர் தூரத்தை தூர்வாரி இந்த நதி ஓடக்கூடிய அழகை பார்க்கணுங்கிறது தான் எல்லோருடைய இந்த பகுதியில் இருக்க எல்லாருடைய மக்களுடைய விருப்பம். அதை நோக்கி தான் ரோட்டரியும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த 51 கிலோமீட்டர் இந்த கவுசிகா நதி குருடிமலையிலிருந்து ஆரம்பித்து நொய்யலில் போய் சேரக்கூடிய அந்த 51 கிலோமீட்டரையும் வந்து ரோட்டரி வந்து முன்னின்று கவுசிகா நீர்க்கரங்களோடு கைகோர்த்து இந்த ஆறினுடைய புனிதத்தன்மையையும் அதனுடைய ஓடுகின்ற திறனையும் கண்டிப்பாக மீட்டுக் கொடுப்போம் என்கிற ஒரு உறுதிமொழியை ரோட்டரியின் சார்பாக நாங்கள் சொல்கிறது கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் பெருங்கொடையாளர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களும் இந்த பணியில் அவர்களுடைய பங்கு மிகவும் அளவிற்கரியது. எங்களுடைய மாவட்ட ஆளுநர் திரு செல்லா ராகவேந்திரா அவர்களும் இந்த ரோட்டரி ஃபவுண்டேஷனுடைய சேர்மன் திரு ராஜசேகர் அவர்களும் இது உறுதுணையாக இருந்து எங்களுடைய முன்னாள் ஆளுநர் திரு சுந்தரவடிவேலினுடைய பங்களிப்பும் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே ரோட்டரி இந்த 51 கிலோமீட்டரும் கவுசிகா நீர்க்கரங்களோடு பயணித்து இந்த நதியை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியிலே கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பளிப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம். கோவையில் மிகவும் பழமையான ஒரு நதி பார்த்தீங்கன்னா கவுசிகா நதி. இது சங்ககால பாடலில் மதுரை நதின்னு சொல்லுவாங்க. அருணகிரிநாதனால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நதி தான். 800 ஆண்டுகள் முன்னாடி அந்த பாடல் வந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நதி பிரவாகமாக ஓடிட்டு இருந்த ஜீவ நதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த நதியோட நிலைமை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வறண்டு போயிருக்கு, தண்ணி இல்லாமல் இருக்குது, சில இடங்கள் நதிகள் இல்லாமல் கூட இருக்குது. ஸோ இந்த நதிகளை புனரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கவுசிகா நீர்க்கரங்கள் அமைப்பு நீண்ட நாளாக இதுக்கான நெடிய பயணத்தில் இருந்தது. இதற்கு ஆதாரமாக எங்களோட வழிகாட்டி செல்வராஜ் அண்ணா வந்து நதியை புனரமைப்பு செய்யணும்னு சொல்லிட்டு 20 ஆண்டு காலமாக தனி மனிதனாக ஒரு பயணத்தை, நீண்ட நெடிய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து ரோட்டரி அமைப்பு மூலியமாக இன்னைக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்கு.
அப்படியான நிலைமையில இந்த நதியே மொத்தமாக நாம் மீட்டு உருவாக்கம் பண்ணும்போது கிட்டத்தட்ட இந்த நதிப்பகுதி சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து ஒரு 5 லட்சம் மக்களுக்கான நன்னீர் தேவையை சிறப்பாக சரியான முறையில் பூர்த்தி செய்ய முடியும். அப்போது அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கான தேவையாகட்டும், தொழில் தேவைகளுக்காகட்டும், அது இல்லாமல் வந்து ஏனைய தேவைகளை உட்பட பல்லுயிர்களுக்கான சின்ன சின்ன பூச்சிகள்லேருந்து எல்லாத்துக்குமான தேவை இருந்தால் வந்து அதை பூர்த்தி செய்கிறதுக்காக சுற்றி இருக்கிற நீராதாரங்களோட இந்த நதி மீட்டு உருவாக்கம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த நதி மீட்டு உருவாக்கம்ங்கிறத தாண்டி ஒரு விஷயம் இங்கே ஒன்று இருக்குது. அது ஒரு வரலாற்றினோட அடையாளம். அந்த அடையாளத்தை மீட்டெடுக்கிறதன் மூலமாக இனி வரும் காலங்கள் 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு என்ன இருந்ததுங்கிறத கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமானதாக இங்கே பார்க்கப்படுது.